இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை பன்னெண்டு நவம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று அஷ்டமி, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உதவி, ரிஷபம் வரவு, மிதுனம் பயணம், கும்பம் நன்மை, சிம்மம் தாமதம், கன்னி உயர்வு, துலாம் இன்பம், விருச்சிகம் பரிசு, தனுசு பெருமை, மகரம் தயக்கம், கும்பம் புகழ், மீனம் முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.